கிறிஸ்டியன்ஸையே அவங்களுக்கு பிடிக்காது. அவங்களுக்கு ஒரு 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 கோட்பாடு என்னென்னா, இந்தியா வந்து ஹிந்துஸ்க்கு மட்டும்தான், இவங்களுக்கெல்லாம் நமக்கு இவங்கெல்லாம் சும்மா இங்கே வந்துருந்து என்ன பண்ணுறாங்க, ரொம்ப பெரிய ஆளாயிட்டு இருக்கிறாங்கன்ட்டு அவங்க ரொம்ப ஒரு கோபம். அது அந்த அப்படி நினைப்பேன், ஆண்டவரே இது ஏன் இவ்வளோ இவங்க இப்படி இருக்கிறாங்க தெரியாது. கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி அதெல்லாம் எனக்கு தெரியவே செய்யாது. ஆனால் நினச்சேன், ஆண்டவரே நீங்கள் தான் அவங்களுடைய இதயத்தில் ஆளுகை செய்யணும். டெய்லி நான் அவங்களுக்கு தெரியாமல் நான் வசனங்கள்லாம் சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணுவேன். ஆனால் அவங்களுக்கு தெரியாது. அமைதியாக இருக்கும்போது நான் ப்ரே பண்ணிக்குவேன். அந்த ஒரு வார்த்தையாவது அவங்கள வந்து என்ன பண்ணணும், தொடணும் ஏசப்பா. எங்கே எவ்வளவோ ஸ்ட்ரகிள், எவ்வளவோ போராட்டம்தான். அன்று அவ ஆண்டவரை அவங்க ஏற்றுக்கொள்கிறது மாதிரியே இல்லை. அப்போது நான் நினைக்கிறேன், இந்த வீட்டில் வந்து ரொம்ப நமக்கு வந்து எல்லாமே இருக்குது, ஆனால் ப்ரேயர் பண்ண முடியல. எனக்கு ஒரு ப்ரேயர் பண்ணுறதுக்கு ஆண்டவரே எனக்கு ஒரு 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 வழிவாசம் எனக்கு ஓப்பன் பண்ணித்தாங்க ஏசப்பான்னு நான் ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்ணேன். எதுவாக இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட தானே கேட்க முடியும். மனுஷன் முன்னாடி இன்றைக்கி நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃபை